இந்த மாதிரி எனக்கு கஷ்டமாக இருந்துகிட்டு இருக்குது, இவ்வளோ கஷ்டத்தில் வந்து ஏதோ ஒரு நிரந்தரமான வருமானம் நிம்மதியான வகையில் இருந்தால் போதும் எனக்கு, அந்த மாதிரி பாக்கியம் இருக்குதான்னு கேட்டார்.
ம். ம்.
அவர் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறத விட, நிம்மதி அப்படிங்கிறத விட ஒரு பெரிய ஒரு ஆடம்பரமான சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது, பயப்படாதீங்கன்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
அவருக்கு என்னாச்சு, ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லாத இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து நீங்கள் சொந்த வீடு வாங்குவேன்னு சொன்னதுக்கப்புறம் இருக்கிற கொஞ்ச நஞ்ச நம்பிக்கை அவருக்கு போயிருச்சு. அவருக்கு கோபம் வந்துருச்சு.
ம்.
எந்த மாதிரி கோவப்பட்டார்? அதாவது ஜாதகம் பார்க்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, இந்த ஜாதகம் பார்க்குறதுக்காக என்னுடைய சைக்கிளை வந்து அடமானம் வச்சு, மிதிவண்டியை அடமானம் வச்சு அந்த காசில் தான் வந்து நான் ஜாதகம் பார்க்குறேன்.
ம். ம்.
அவர் ஜாதகம் பார்க்கும்போது கூட தெளிவாக வரல, ஒரு வேறு மாதிரியான ஒரு அமைப்பில் தான் வந்துட்டு இருந்தார்.
ம். ம்.
இருந்தாலும் ஜாதகம் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருந்துகிட்டு இருக்குது இல்லையா?
ம்.
நீங்கள் எதிராளியாகவே இருந்தால் கூட, ஏமாளியாக இருந்தால் கூட, யதார்த்தமாக இருந்தால் கூட, பதார்த்தமாக ஒரு சில விஷயங்களை பக்குவமாக சொல்ல வேண்டியது சாஸ்திர சம்பந்தப்பட்ட கடமை. அதனால் அவருக்கு வந்து பொறுமையாக நிதானமாக சொன்னேன், கண்டிப்பாக நீங்கள் வாங்க முடியுங்க, உங்கள் ஜாதகப்படி அப்படி இருந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.